ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் டூருக்கு போனப்போ எங்களை ஊட்டி கூட்டிகிட்டு போனாங்களா, அந்த அனுபவத்தை தான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிடலான்னு ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். பார்த்துக்கிடுங்க, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நாங்கள் அந்த டூரு அந்த ஊட்டி அந்த ஃபாரஸ்ட் ஏரியா போனோடனே நிறைய கொஞ்சம் தூரம் தள்ளி போனோடனே நிறைய குரங்கு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நிறைய மான் கூட்டம் கூட்டமாக நிறைய இடத்துல மான் தான் நிறைய நின்றுச்சு. அதுக்கப்புறம் யானையும் நிறைய நின்றுச்சு. அதையெல்லாம் பார்த்துட்டு அப்படியே என்ஜாய் பண்ணிகிட்டே போனோம் பார்த்துடுங்க. அதுக்கப்புறம் அந்த இடங்கள் அப்படியே ரவுண்ட் பண்ணி வரும்போது பார்க்க கொஞ்சம் பயமாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனாலும் சூப்பராக இருந்தது. அந்த இடம் வீடெல்லாம் அப்படி பார்க்க நிறைய சேர்ந்து சேர்ந்து குட்டி குட்டியாக நிறைய வீடு இருந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் அந்த இடம் எல்லாம் ரொம்ப பச்சை பசேல்னு சூப்பராக இருந்துச்சு. அதையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் எங்களை ஷூட்டிங் ஸ்பாட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல கொண்டு வண்டி நிப்பாட்டி அதுக்கப்புறம் அங்கே பாருங்க அப்படின்னு சொல்லி விட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கே போகும்போது அங்கே குதிரை சவாரி நின்றுச்சு. அப்போ பிள்ளைங்க ஆசைப்பட்டாங்களா, அப்போ அதுலேயே பிள்ளைங்களை ஏற்றி விட்டுட்டு நாங்கள் அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். பிள்ளைங்களுக்கு ஒரே ஜாலி. அந்த குதிரை வந்து ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு, அமைதியாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நானும் மெதுவாக தொட்டு பார்த்தேன். குதிரை ரொம்ப அப்படி சாஃப்டாக அதுக்கு தோல் பஞ்சு மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த 4 பேரும் சேர்ந்து அந்த அண்ணா தான் ஃபோட்டோ எடுத்து தந்தாங்க. அப்புறம் பிள்ளைங்க தொட்டு பார்த்தப்பையும் ஒன்றுமே சொல்லலை. அப்படி குதிரை அது பாட்டுக்கு அந்த அண்ணா சொன்னோன்னே அது பாட்டு அதுக்கு ப்ளேஸில் போய் நிற்கிது. அதுக்கு பிறகு அந்த குதிரைக்கு வந்து ஆஃப் வரைக்கும் 200, ஃபுல்லாக போனால் 400 அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டு பேருக்கும் சேர்த்து 200 தான் வாங்கினாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்து வந்து அந்த ஷூட்டிங் ஸ்பாட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துக்கு போனோம். அங்கே வந்து ரொம்ப ப்ளைனாக இருந்துச்சு. ஃபோட்டோஸ் எடுக்க சூப்பராக செம்மையாக அந்த இடம் வியூ இருந்து. ஒரு பிள்ளைங்க அப்படி ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. நாங்களும் அப்படி கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு அங்கே மேலே வரைக்கும் போய் பார்த்துட்டு அப்படியே வந்தோம் பார்த்துக்கிடுங்க. அதுக்கப்புறம் அந்த இடம் சூப்பராக அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த புல் அந்த இடம் வந்து லைட்டாக அப்படியே நல்ல சில்லுன்னு அழகாக இருந்து. அதுக்கப்புறம் பொடி பொடியாக மழை துளி, கண்ணுக்கு தெரியாத குட்டியாக பனி பெஞ்சது மாதிரி ஒரு மழை துளி பெஞ்சுது. அப்புறம் அது கொஞ்சம் மேலே போய் ஒரு இடத்துல போய் ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு எங்கள் சப்ஸ்கிரைப் பசங்களோட ஃபோட்டோலாம் எடுத்துட்டு அதுக்கப்பிறகு எங்களை தேயிலெல்லாம் தயாரிப்பாங்கள்ல அந்த ஃபேக்ட்ரிக்காகவும் கூட்டிகிட்டு வந்தாங்க. அங்கே பார்க்குறதுக்கு. அங்கே வந்து ஒரு ஆளுக்கு வந்து 20 ரூபா. அதை வந்து ஆன்லைனில் தான் பே பண்ண சொன்னாங்க. அப்போ அதையும் பே பண்ணிவிட்டு அந்த இடம் ஃபஸ்ட்டு நல்லா அந்த தேயிலை இலையை நல்லா காய வச்சு அதை ஒரு பாக்ஸில் கொண்டு வந்து அது எல்லாமே மிஷினில் தான், மிஷின் தான் பண்ணுது. அப்புறம் அது ரொம்ப அது இன்னொரு இடத்துக்குள்ளே ஒரு குண்டு மாதிரி ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக போகுது. அது அப்படியே நல்லா நைஸாக சூப்பராக அழகாக அப்படியே நைஸாக ரொம்ப பட்டு போல் அரைக்குது. அரைச்சி அது அப்படியே பார்க்கறதுக்கு அப்படியே அழகாக இருந்து ஒவ்வொரு மெதுவாக பார்த்துட்டே போயிட்டுருந்தோம். நல்லா கொஞ்சம் கூட்டம், அதையும் மெதுவாக தான் அப்படியே கொஞ்சம் தள்ளுன மாதிரி தான் கூட்டம் பார்த்துட்டே அப்படியே போனோம் பார்த்துடுங்க. அப்படியே பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு பெரிய கண்டெய்னர் மாதிரி ஒன்று வந்துச்சு. அதுக்குள்ளே அது நல்லா அது ட்ரை பண்ணி கொடுக்கும்னு நினைக்கிறேன். அந்த கண்டெய்னர் ஒரு பாட்டில் மாதிரி ஒரு கண்டெய்னர் நல்லா ட்ரை பண்ணி கொடுக்கும். அதையும் அதுலேருந்து அப்படியே கொஞ்சம் நிறைய நிறைய தட்டுச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக அதை தட்டி திரும்பியும் அப்படியே நல்லா சூடாத்தது மாதிரி ஒரு இதில் அப்படியே வந்துட்டே இருந்துச்சு. அப்போ அதையெல்லாம் பார்த்துட்டு, இது பார்க்க எப்படி இருந்துச்சுன்னா, நல்லா காஃபி டீ எல்லாம் எப்படி ரசித்து குடிப்பாங்களோ அது மாதிரி தான் இந்த தேயிலை தயாரிக்கிறதுக்குமே அப்படியே ரொம்ப அமைதியாக டைம் எடுக்குது. அதையும் பார்த்து அப்படியே ரசிச்சுக்கிட்டு, அதுக்கப்புறம் அதை அப்படியே கலர்னு பார்த்தீங்களா, தேயிலைக்கு கலர் வந்துட்டுல்ல, அதெல்லாம் அப்படி பார்க்க அழகாக இருந்துச்சு. ஒரு மிஷின் என்ன அழகாக வேலை செய்யுது, அதையும் பார்த்து ரசிச்சுக்கிட்டு வந்தோம். அப்புறம் அதை அப்படியே பேக் பண்ணி அப்படி கவரில் பேக் பண்ணியே வெளியே வருது. அப்புறம் நம்ம தேயிலை வாங்கணுன்னா அந்த இடத்துல தேயிலையெல்லாம் வாங்கிட்டு, அதுக்கப்புறம் எங்களை அடுத்து எங்கே கூட்டிகிட்டு போனோம்னா, பேக் பண்ணி வருது பார்த்தீங்களா, ஒரு சாக்லேட்டு செய்வாங்கல்ல, அங்கே கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே வந்து இப்படி சாக்லேட் அப்படி அழகாக பாஞ்சிட்டே இருக்குது. அங்கே போனோன்னே எங்களுக்கு என்ன தந்தாங்கன்னா, ஆளுக்கு ஒரு மூணு மூணு சாக்லேட் வச்சு தந்தாங்க. அதையும் அப்படி சாப்பிட்டு டேஸ்ட்டாக இருந்தது. அதையும் சாப்பிட்டுட்டு இந்த நாலு பானை மாதிரி இருக்குல்ல, இதுக்குள்ளே அந்த அப்படி ப்ராசஸ் நடந்துகிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் அப்படியே ஃபஸ்ட்டு போகும்போது அப்படியே இருந்து அடுத்து உருண்டை உருண்டையாக சாக்லேட் மாறிட்டு அழகாக இருந்துச்சு. அதையும் பார்த்துட்டு இங்கே ஒரே சாக்லேட் நல்லா ரேட்டு கூடுதல் பார்த்துடுங்க. அதையும் அப்படியே வாங்கிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் அங்கே ஒரு வெளியே வரும்போது இப்படி இந்த ஒயரில் அப்படி தொங்குவாங்கல்ல, இது என்னன்னு தெரில, அதில் அழகாக தொங்கிட்டு இருந்தாங்க. அது பார்க்க நல்லா பயமாகவும் இருந்து நல்லா இருந்துச்சு. அப்புறம் இந்த வீடியோ பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அங்கே கேரட்லாம் ஃப்ரெஷ்ஷாக கிடச்சி, அதெல்லாம் வாங்கினோம் பார்த்துடுங்க. Thank you.